திமுக கூட்டணியில் சென்னை வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒதுக்கித்தர தேசிய தலைவர் காதர் மொஹைதீன் வலியுறுத்த வேண்டும் என தென்சென்னை மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னை சைதாப்பேட்டையில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தென் சென்னை மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. தென் சென்னை மாவட்ட தலைவர் மடுவை பீர் முகமது தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழுவில் மாநில பொதுச் செயலாளர் கே ஏ எம் முகமது அபுபகர், மாநில மகளிர் அணி பொருளாளர் ஏ எம் ஜெய்தூன், மாவட்ட துணைத் தலைவர்கள் சித்திக், முகமது இப்ராஹிம், துணை செயலாளர் அப்துல் காதர், சைதை தொகுதி செயலாளர் எல் அப்துல் கலாம் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பொதுக்குழுவில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாடு எதிர்வரும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள நிலையில் மாவட்டத்தின் சார்பில் திரளாக கலந்து கொண்டு மாநாட்டின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மாநில பொதுச் செயலாளர் முகமது அபுபக்கர் அவர்களையும், மாநில செயலாளர் நிஜாமுதீன் காக்கா அவர்களையும், மாநில துணைச் செயலாளர் மக்கி காக்கா அவர்களையும், முஸ்லிம் மாணவர் பேரவை தேசிய துணைத் தலைவர் புளியங்குடி முகமது அல்அமீன் அவர்களையும், மகளிர் அணி மண்டல தலைவி ஜேதூன் அவர்களையும், இன்னும் மாவட்டத்துக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்திருக்கின்ற அத்தனை முஸ்லிம் நிர்வாகிகளையும் மகளா நிர்வாகிகளையும் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த பொதுக்குழு கூட்டத்தின் நோக்கம் என்பது எதிர்வரும் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி நடைபெறும் மாநில மாநாட்டிற்கான பணிகளை தமிழ்நாடு முழுவதும் முஸ்லிம் லீக் மாநில தலைமை முடுக்கிவிட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இந்த தென் சென்னை மாவட்டத்திலும் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கே நாம் அனைவரும் கலந்து கொண்ட நோக்கம் என்பது அந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக அமைத்து தர நாம் பணியாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது.
தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவராக மீண்டும் பொறுப்பேற்றுள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய செயலாளரும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான கே நவாஸ்கனி அவர்களுக்கு இப்பொதுக்குழு வாழ்த்து தெரிவித்தும், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் சென்னை வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சிக்கு ஒதுக்கித்தர வேண்டும் எனவும், தேசிய தலைவர் காதர் மொஹைதீன் நிறுத்தும் வேட்பாளரை வெற்றி பெற வைப்போம் எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பொதுக்குழு கூட்டத்தில் வேளச்சேரி தொகுதியில் தென்சென்னை மாவட்டத்தில் தலைவர் மடுவை பீர் முகமதுவை வேட்பாளராக நிறுத்தினால் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என கட்சி நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் கே ஏ எம் முகமது அபுபகரிடம் வலியுறுத்தினர். அதற்கு பதிலளித்த பொதுச் செயலாளர் தங்களின் கோரிக்கைகள் தேர்தல் கூட்டணி தொடர்பாக அமைக்கப்படும் குழுவிடம் முறையிடப்படும் என தெரிவித்தார்.
முஸ்லீம் லீக் அங்கே நின்றா ஜெயிக்கிறதுக்கு என்ன சாதகமான விஷயங்கள்? முதல்ல அந்த தொகுதியில் நம்ம சமுதாயத்தினுடைய ஓட்டு என்ன இருக்கு அது தெரியணும். முதல்ல நம்ம சமுதாயத்தினுடைய ஓட்டு எவ்வளோ இருக்குது, ரெண்டாவது வேற எந்தெந்த சமுதாயங்கள் அங்கே இருக்குது.
வேற என்னென்ன சமுதாயங்கள் ஜாதிகள் இருக்குங்கிறதே நமக்கு தெரியணும். அதுக்கு பிறகு கூட்டணி கட்சிகளினுடைய பலம், திமுக பலம் என்ன, காங்கிரஸ் பலம் என்ன, இதெல்லாம் வச்சுதான் ஒருவருடைய வெற்றி வாய்ப்புங்கிறது நிர்ணயிக்கிறது. அதனால நீங்க கருத்து சொல்லக்கூடியவங்க இதை பற்றிய தகவல் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா நாங்க டிஸ்கஷன்ல இருக்கும்போது இதெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பா இருக்கும். சரியா?
பொதுக்குழுவில் கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாட்டு லோகோ மற்றும் துண்டு பிரசுரங்களை மாநில பொதுச் செயலாளர் வெளியிட்டார்.